ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. எங்ககிட்ட பருப்பு வேகாது. கண்டிப்பாக இந்திய அணியை பழி வாங்குவோம். முதல் போட்டி சாம்பியன் டிராஃபி முதல் போட்டியை இந்தியாவை நாங்கள் வீழ்த்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பியன் டிராஃபி விளையாட போகிற முதல் போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்காருங்க பங்களாதேஷ் அணியின் கேப்டன் நஜ்முல் சாண்டோ. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனாக பேசியிருக்காரு, இந்தியாவை வீழ்த்தோன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வாசஸ் இங்கே பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் மறுநாள் தொடங்க போதுங்க முதல் சாம்பியன் டிராஃபி போட்டி. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. அந்த பங்களாதேஷ் இந்தியா கூட விளையாடுறது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி எல்லாம் வலுவான அணி இப்படி அப்படின்னு சொல்கிறீங்க, அதை வச்சுலாம் நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். நாங்கள் ஒரு சாம்பியன் ட்ராஃபி விளையாடுறதுக்கு வந்திருக்கோம், அதளவுக்கு தகுதியாக இருக்கிறதுனால நாங்களும் ஒரு சாம்பியன் டீம் தான். கண்டிப்பாக நிறைய வாட்டி இந்தமாரி ஐசிசி ட்ராஃபியில் இந்தியா கிட்ட தோற்றுருக்கோம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் பழி வாங்கி கண்டிப்பாக நாங்கள் இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபியை நல்ல வெற்றியோட தொடங்கணும்னு நினைக்கிறேன். இந்தியா வீழ்த்தினா, இந்தியா போன்ற ஒரு அணியை வீழ்த்தினா போதும், எங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்கும், கோப்பையை நாங்கள் வெல்லுவோம். எனக்கு இந்திய அணி பார்த்தாலாம் ஒன்றும் இல்லைங்க, பயம்லாம் இல்லை. கண்டிப்பாக இந்த முதல் மேட்ச் நாங்கள் வெற்றி பெற்று ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நஜ்முல் சாண்டோ பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அதில் முதல் போட்டி வின் பண்ணி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுப்பாராம். என்னங்க வரோம் போகிறோம்லாம் இந்தியா வீழ்த்துன்னு சொல்லிங்கிறீங்க, ஆனால் இருங்க மேட்சில் பார்க்கலாம், அந்த மாதிரி தாங்க தோணுது. பட் பங்களாதேஷ் ஒரு நல்ல டீம், நான் இல்லைன்னு சொல்லுங்க, நல்ல ஒரு டீம் தான், நல்ல எப்படி சொல்கிறது ஒரு குவாலிட்டியான டீம் தான். பட் கோப்பையை வெல்ற அளவுக்கு குவாலிட்டியான டீம் கேட்டால் இல்லை, அது கொஞ்சம் இன்னும் வளரணும் பங்களாதேஷ்னு தான் சொல்லணும். பட் அவங்க அதுக்கு முன்னே இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா முதல் மேட்ச்சு பங்களாதேஷ் எதிர்கொள்கிறோம், ரெண்டாவது பாகிஸ்தான், மூணாவது நியூசிலாந்து. இந்த மூணில் நம்ம 3 ஜெயிச்சாகணுங்க, அட்லீஸ்ட் 2 ஜெயிச்சா மட்டும்தான் செமிஃபைனலுக்கு போக முடியும் நம்ம குரூப் ஏ. அதேமாதிரி குரூப் பியில் பார்த்தீங்கன்னா Australia, England, South Africa, Afghanistan போன்ற அணிகள் இருக்காங்க. அதில் 2 டீம் செலக்ட் ஆகும் சாம்பியன் ட்ராஃபி செமிஃபைனலுக்கு. கண்டிப்பாக செமிஃபைனல், ஃபைனல் மொத்தமே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு 5 போட்டி தான் விளையாடுவோம். அதுக்குள்ளே இந்த ஒரு 20 நாள் தாங்க போட்டி, அதுக்குள்ளே யாருக்கு கோப்பை அதுதான் இருக்கிற கேள்வி. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நம்ம இந்திய அணியை வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி வந்து கடந்த ஆண்டு பாகிஸ்தான் கிட்ட 2017 ஃபைனலில் தோற்றோம். அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த வாட்டி விடக்கூடாதுங்க. கோப்பையை தூக்கிட்டு சிங்க மகன்கள் வாங்குங்க தமிழ்நாட்டுக்கு, சாரி இந்தியாவுக்கு வாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த 2 வீரர்கள் போயிருக்காங்க, வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர். கண்டிப்பாக ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்தியாவுக்கு பெருமை தேடித்தரணும், முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி கோப்பை வெல்றாங்களா சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி நம்ம இந்திய அணி வீழ்த்துமா, அதுவும் பங்களாதேஷை முதல் போட்டியில் முதல்ல வீழ்த்துமா? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.